அவனுக்கு செட் ஆகும் ப்ரோ தனுஷ்க்கு எல்லா படமுமே.
தனுஷ்னாலே ஹிட்டு தான் ப்ரோ.
செல்வராகவன் இல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
இருக்கு திருவிழா மதுரை கொண்டாடும் தனுஷ் அவ்வளோதான்.
S J Suryah no words அடிச்சு தூக்குவாப்ல நெகட்டிவ் ரோல்
நல்லா இருக்கும் ப்ரோ. அந்த ஒரு லைனு உசுரே நீ தானே அந்த பாட்டு நல்லா இருக்கும் ப்ரோ, தரமாக இருக்கும் ப்ரோ.
ஓஎஸ் கார்டன் இதெல்லாம் வந்து நம்ம பேசுன்றது அந்த இடத்துல அவசியமே கிடையாது.
வர வெள்ளிக்கிழமை தனுஷ் நடிச்சா ராயன் படம் ரிலீஸ் ஆகுது. அது எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ தனுஷ் படம் தான் ப்ரோ. தனுஷ் படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும். மதுரையே கதற விடுவோம் ப்ரோ. நாங்களாம் வந்து தனுஷோட தீவிர ஃபேன் ப்ரோ. வெள்ளிக்கிழமை அப்படியே கொடூரம் அவங்க அம்மால மதுரையே சதற விடுவோம் ப்ரோ. இதனால வந்து தனுஷ் படத்துக்காண்டி வெயிட்டிங்ல இருக்கோம் ப்ரோ. வரட்டு வெள்ளிக்கிழமை இருக்கு, வெள்ளிக்கிழமை மதுரையே கதறும் கதற விட்டுருவோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் ஃபேன் நாங்கள் இருக்கோம் ப்ரோ.
படம் நல்லா இருக்கும் ப்ரோ, பாட்டே நல்லா இருக்கு. அந்த பாட்டுக்கு எக்ஸ்பெக்டேஷனுக்கு படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அவனுக்கு செட் ஆகும் ப்ரோ தனுஷ்க்கு எல்லா படமுமே. டைரக்ட் பண்ண படமும் நல்லா இருக்கும், பாட்டுமே நல்லா போடுறாப்புல. பார்ப்போம், எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அதிகமாகவே இருக்கு. சரி பார்ப்போம் நான் படத்தை பார்த்துட்டு.
நான் வந்துட்டு ரொம்பவே லைக் அந்த படம் வெளியாகிறதுக்கு அந்த டைட்டில் வெளியாகும் போதுலேருந்தே நான் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ராயன் அப்படின்னு தனுஷோட கேரக்டரோட போஸ்டர் ரிவீலே வந்துட்டு வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி தனுஷ் அந்த மாதிரி பார்த்ததில்ல இருந்திருக்கு. வட சென்னை அப்புறம் அசுரன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு அந்த ரத்தத்தோட அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ராயன் வந்துட்டு இன்னும் ஒரு மாதிரி பிரமிக்க வைக்கிற மாதிரி ஒரு லுக் வந்து கொடுத்துருந்துச்சு. ஸோ அதோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே கூடியதாக இருக்கு.
A R Rahman music, Dhanush direct பண்ணியிருக்காரு, அதனால நல்லா இருக்கும்னு நம்புறேன்.
ராயன் அப்படின்ற பேரும் புதுசாக புதுசாக தான் இருக்குது. தனுஷோடைய நெக்ஸ்ட்டு லெவலில் போகிறாரு. நான் அவர் டைரக்ட் பண்ணணும்னு விரும்பினாரு, அவருடைய ஆசைகளை தான் இருந்தாலும் பார்ப்போம் எப்படி பண்ணுறாருன்னு எதிர்பார்க்குறேன். நான் படம் எப்படி இருக்குன்றதை எதிர்பார்க்குறேன்.
ராயன், சண்டைக்கோழி இந்த மாதிரி நேட்டிவான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நம்மளோட நேட்டிவ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இப்படி படத்தில் பார்த்தா தான் என்னோட அப்கமிங் ஜென்ரேஷன்ஸ்க்கு புரிய வரும். ஓகே, இப்படியெல்லாம் வாழ்ந்தோம் நம்ம, இதெல்லாம் நேட்டிவான விஷயம் நம்மளுக்கு.
அந்த படத்தோட ட்ரெய்லரும் பார்த்தாச்சு. அதோட ஃபர்ஸ்ட் அந்த ஒரு சாங் ஒன்று இப்போ வரையும் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அது போக செல்வராகவன், அதுக்கப்புறம் தனுஷோட ஃபிஃப்டித்து, அது போக அவரோட டைரக்ஷனில் சூப்பராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் புதுப்பேட்டை ரேஞ்சுக்கு ட்ரெய்லர் இருந்துச்சு. பட் படத்தில் எப்படி இருக்குன்றது தெரில, போய் பார்த்தா தான் தெரியும்.
இப்போ வந்து பர்த்டே வருது ப்ரோ, அதனால நான் கண்டிப்பாக போவேன். அது இல்லாமல் தனுஷ் படத்தை எதிர்பார்த்தா இருக்கும். இப்போ வேறு வெள்ளிக்கிழமை அந்த ஒரு நல்ல படமாக வருது. அவரோட ஐம்பதாவது படம் அவரே டைரக்ட் பண்ணுறாரு, நல்லா நல்லா இருக்கும்னு தோணுது. அவர் இதுவரை அந்த கெட்ட போட்டதில்லை, இப்போ புதுசாக அந்த கெட்ட போட்டிருக்காரு, நல்லா இருக்கும்னு தோணுது. படம் கண்டிப்பாக போவேன்.
தனுஷோட ஐம்பதாவது படத்தை ஃபேன்ஸுக்கு அவரே டெடிகேட் பண்ற மாதிரி டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. டைரக்டும் பண்ணி ஆக்டிங் பண்ணி படத்தை ஹிட் கொடுத்துருவாரு.
ப்ரோ தனுஷ்னாலே ஹிட்டு தான் ப்ரோ.
கண்டிப்பா டி மிஸ்டர் தனுஷ் இருக்கார்ல, அவரோட படம் இயக்குன படம் எல்லாமே வந்துட்டு நல்ல படமாக தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த வகையில் வந்துட்டு இந்த படமும் ஒரு ஃபேன்ஸுக்கு வந்து நல்ல ஒரு படமாக இருக்கும்.
அவர் நடித்தாலே தரமாக தான் ப்ரோ இருக்கும். அவரே டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஒரு ஒரு படத்தில் ஒரு ஒரு கதை இருக்கும் கரெக்டாக அவரோட படத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ஃபிஃப்டீன் டி ஃபிஃப்டின்னு சொல்லும் போது இதோட வைப்ஸே வந்துட்டு வேற மாதிரி ஒரு ஒரு வைப்ஸ் கிரியேட் ஆயிருச்சு. ஆக்சுவலி நான் வந்துட்டு மலேசியாலேருந்து வரேன். இப்போ மலேசியாலே வந்துட்டு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போதே வந்துட்டு ராயன் வந்துட்டு ஒரு கண்டிப்பாக ஒரு அடுத்த லெவலுக்கு போவோம். தனுஷ் அவரோட நிறைய ஃபிலிம்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை விட இது இன்னொரு படி ஒரு டிஸ்டிங்ஷன் செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் இந்தியாவுக்கு வர ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ டி ஃபிஃப்டி வெளியாக போகுது, கண்டிப்பாக அதோட first day first show try பண்ணுறேன், கிடைக்குமான்னு. கிடைக்காத பட்சத்தில் செகண்ட் ஷோ அந்த மாதிரி போகிற சான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்பேன். இது ஒரு பிளாக் பஸ்டராக இருக்கணும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பாக ட்ரீட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னோம்னா அவர் சந்தித்த வழிகள் அப்படின்றது மிக பெருசு. அவர் அவர் ஆரம்பமே நமக்கு தெரியும் எப்படி உள்ளே வந்தார் அப்படின்றது. எல்லா நடிகருமே சில அவமானங்கள் பட்டு கடந்து வந்து தான் இப்போ சரித்திரம் படைச்சிருக்காங்க. அது ரெண்டாவது. இருந்தாலுமே வந்து ரொம்ப யங்கா எல்லா அவமானங்களையும் தாண்டி பயங்கரமான ஒரு லெவலில் போய் உட்காந்துட்டாரு. அவர் கண்டிப்பாக அவருடைய அந்த அனுபவங்கள் இந்த மாதிரி ஐம்பதாவது படத்தை கொடுக்கும்போது பயங்கரமாக தான் கொடுப்பாரு.
என் இனிய தமிழ் மக்களே, ராயன் ராவணன் அப்படின்னு ஒரு பேர் அர்த்தம் வர்ற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. தனுஷோட பெர்ஃபார்மன்ஸோட க்ரோத் நம்ம எவ்வளோ நாள் நல்லா பார்த்தோம். ஏன் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவே அவரை வேற லெவலுக்கு பாராட்டினார். அவன் சின்ன வயசு பையன்றதுனால இல்லைன்னா அவன் காலிலே விழுந்துருவேன் அப்படின்னு டைரக்டரே சொன்னார்.
தனுஷோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வந்து விஐபி. அது வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு இன்ஜினியருக்கு உள்ள கதை தான் இருந்தது. பட் இந்த கதை என்னைய பொறுத்தளவு என்ன கேட்டால் ஒரு புதுப்பேட்டை புதுப்பேட்டை ரேஞ்சுக்கு இருக்குன்ற ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஆகுன்றது ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக அமையும் ப்ரோ. ஏன்னா ஃபிஃப்டீன் படம் அவரே டைரக்ட் பண்ணி அவரே டெடிகேட் பண்ணுறாரு. ஃபேன்ஸுக்காண்டி அவர் பண்ணுறனால டெடிகேட் ஆகும். எல்லாருக்கும் ஐம்பதா படம் ஹிட்டாகவும் ஆகுது, ஃப்ளாப்பாகவும் ஆகுது ப்ரோ. ஹிட் ஆகணும்னு நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
ஸோ ஃபிஃப்டித் ஃபிலிமு என்னைய பொறுத்தளவு ஸ்டாருக்கு எப்படி ஆச்சுன்றது தெரியல. இப்போ விஜய் சேதுபதிக்கு வந்து இப்போ ஃபிஃப்டித் ஃபிலிமு சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி தனுஷ்க்கு இந்த படம் செம ஹிட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
செல்வராகவன் அவரை பற்றி இந்த படத்தில் எந்த அளவுக்கு நீங்கள்
ப்ரோ தனுஷ் அண்ணா வந்து அவர் தான் வளர்த்து விட்டது அப்படின்றப்ப அவர் சேர்ந்து நடிக்கிறப்ப அந்த படம் வந்து கண்டிப்பாக ஹிட் ஆயிரும். சொல்ல முடியாத இதுதான். நாங்களாம் எதுக்கு இருக்கோம் மதுரைக்குள்ள கொடூரமாக சதற ஒரு இதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்ப்பீங்க, இப்போ பாருங்க. இப்போ நாங்கள் வாயால் சொல்லக்கூடாது.
அது நோ வேர்ட்ஸ்ல அது அதுவே லைக் ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, ரசிச்சு பார்க்க ஒரு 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 சீனாக நிறைய இடத்துல இருக்கும்னு நம்புறேன்.
செல்வராகவன் இல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் கதைக்களம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு தெரியல. ஒருவேளை செல்வராகவன் தான் பயங்கரமா அப்படின்னு கதை வந்துச்சு அப்படின்னம்னா செல்வராகவனை பிடிக்கும். தனுஷ் செல்வராகவன் காம்போ அப்படின்ற காட்டிலுமே நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றேன்னா தனுஷ் பிரகாஷ்ராஜ் காம்போ பயங்கரமான காம்போ. அதெல்லாம் வந்து நீங்க திருவிளையாடல் ஆரம்பத்தை பார்த்துருக்கலாம். இப்போ வந்துச்சு பாத்தீங்களா ரீசெண்டா ஒரு படம் திருச்சிற்றம்பலம், அதை நீங்க பார்த்துருக்கலாம். ரெண்டுலயுமே நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும்.
ப்ரோ வேற மாதிரி இருக்கு ப்ரோ. செல்வராகவன் கிளப்பிட்டாப்ல அண்ணே, செல்வராகவன் அண்ணே அவன் தான் கிளப்பிட்டாப்ல. ஒரு தனுஷும் அவர் படத்துக்கு என்ன வெயிட் பண்ணிக்கிருக்கோம். வெள்ளிக்கிழமை இருக்கு திருவிழா, மதுரை கொண்டாடும் தனுஷ், அவ்வளோதான்.
படத்தில் எஸ் ஜே சூர்யாவோட ஆக்டிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ அது வந்து சொல்றதுக்கு இதே இல்லை ப்ரோ, பயங்கரமானது ப்ரோ. அது நாங்கள் கொடூரமாக தான் பார்த்துருக்கோம்.
சொல்லவா ப்ரோ வேணும், தரமாக இருக்கும் ப்ரோ.
எஸ் ஜே சூர்யா பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆள் பயங்கரமாக அடிப்பாப்புல. பாப்பா எப்படி இருக்குன்னு படத்தை பார்த்துட்டு அப்புறம் அது ஒன்றும்.
S J Suryah no words அடிச்சு தூக்குவாப்ல நெகட்டிவ் ரோல்ல. அதுவும் ராயன் வந்துட்டு அவரோட ஷேட் வந்துட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமா இருந்தாலும் அவருக்கே ஒரு நெகட்டிவ் ரோல் எஸ் ஜே சூர்யா அமையும் போது கண்டிப்பா அடிச்சு தூக்குற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா பட்டாசு எட்டு திக்கும் வெடிக்கும்.
அவர் வில்ல ரோல் பண்ணாலே நல்லா தான் இருக்கும். ஸ்பைடர் படம் அதுலனா அவரோட ஆக்டிங் எனக்கு பிடிக்கும் ஸ்பைடர் படத்தில் மட்டும். அதனால்
எஸ் ஜே சூர்யா வந்து இந்த ரெண்டு மூணு வருஷத்துல எந்தெந்த படத்துலலாம் கால் பதிக்கிறாரோ அந்த படங்கள் பூராமே வெற்றியா வெற்றியாக தான் இருக்கு. ஆனால் இந்த படமும் தான் எத்தனை பேர் இருக்காங்க ஆக்சுவலாக அப்படின்ற போதே படம் வந்து ஹிட் ஆயிரும். மனசுல நிற்குமா அந்த ஆடுகளம். ஒரு சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஐபி அந்த மாதிரிலாம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தாலுமே அந்த கதையை பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேசு பொருள் ஆகுமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஆகும். ராயன்
படத்தில் எஸ் ஜே சூர்யா ஆக்ட் பண்ணியிருக்காரு. எஸ் ஜே சூர்யாவோட ஆக்டிங் எந்த லெவலில் இருக்கும்
ப்ரோ? வெறித்தனமாக இருக்கு ப்ரோ. ட்ரெய்லர் தான் பார்த்துருக்கோம். வெள்ளிக்கிழமை படத்தை பார்த்துட்டு பேசுகிறோம்.
ஃபர்ஸ்ட் லுக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் லுக்குன்றது ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ ஷூட் இல்லைங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் தான் அந்த சப்ஜெக்டை கன்வே பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவரோட இருபத்தஞ்சாவது படம் இளைஞர்களை பூரா வந்து ரொம்ப குஷியாக்கிருச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. இந்த ராயன்ற படம் வந்து அதே அளவு அதே எக்ஸ்பெக்டேஷனில் அதே ட்ரீட்டாக கொடுக்கும் மக்கள்.
படத்தில் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் எந்த லெவலில் ஒர்க் அவுட் இருக்கு? சாங்ஸ் எல்லாம் கேட்டிங்களா?
ப்ரோ எங்களுக்கு மே ஃபேவரட் சாங்கே தான் ப்ரோ. உசுரே நீதானோ அந்த பாட்டு தான் ப்ரோ. கொடூரமாக ஆயிரும் ப்ரோ. அதான் ட்ரெண்டிங்கில் அதான் ப்ரோ. இன்ஸ்டா ட்ரெண்டிங்கே அதான் ப்ரோ. இன்னைக்கு
நல்லா இருக்கும் ப்ரோ. அந்த ஒரு லைனு உசுரே நீ தானே அந்த பாட்டு நல்லா இருக்கும் ப்ரோ. தரமாக இருக்கும் ப்ரோ.
ஆமாம் ஆமாம், அவர் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டரு. கண்டிப்பாக ஃபிஃப்டின்னு வரும்போது அதுக்கு இன்னும் ஒரு ஆப்டாக அந்த உசுரே நீ பாட்டு அது கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இங்கே எந்த அளவுக்கு ட்ரெண்ட் தெரியல, மலேசியாவில் நிறைய ட்ரெண்டாக ஓடிட்டு இருக்கு. நிறைய ரீல்ஸு அந்த பாட்டு வச்சு வைப் பண்ணுறதுலாம் வந்துட்டு நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
ஆமாம் ப்ரோ, ஏ ரஹ்மான் தானே சரமா போடுவாப்புல. பார்ப்போம், நம்ம ஆள் தானே, பார்த்து படத்தை பார்த்துட்டு சொல்லுவோம் எல்லாத்தையும்.
கண்டிப்பாக நின்று பேசுவோம். அந்த படத்தோடைய பாட்டு இப்போ எல்லாருமே ரிங்டோன் வச்சிட்டாங்க. பிஜிஎம் எல்லாரும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ரீச் ஆகலாம் இருக்கு. அதனால பாட்டை பொறுத்து ஏஆர் ரஹ்மான் உள்ள வந்துட்டாருனாலே பாட்டை பற்றி யோசிக்க தேவையில்லை.
ஃபர்ஸ்ட் கிழக்கு சீமை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாரதி ராஜாவுக்கு அவர் இசை அமைக்கிறார், கிளப்பிட்டார்.
கண்டிப்பாக இது வந்து புதுப்பேட்டை. அதுக்கப்புறம் அவரோட ஒவ்வொரு படம் வந்து நம்ம விஐபி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இவர் யார் அவர் பேர் கூட என்னமோவே ஆ அனிருத் அவர் அவர் கண்டினியூவாக அதுதான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு புது எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. பத்து தலையெல்லாம் போட்டப்போ இப்போ செம்ம தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. அண்டு இப்போ பிஜிஎம் அதை விட்டுருங்க, இப்போ ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆகுதுல, அந்த பாட்டு சரியான ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் வாய்ஸும் சூப்பராக இருக்குது.
மியூசிக்னாலே ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் இந்த பாட்டு நல்லா ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இப்போ இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு.
ப்ரோ ஏஆர் ரஹ்மான் மிரட்டிட்டாப்ல, உசுரே நீ தானே நீ அந்த சாங் தான் ப்ரோ, வேற மாதிரி இருக்கு.
ஆடியோ லான்ச்சில் தனுஷ் போயஸ் கார்டன் பற்றி, போயஸ் கார்டன் வீடு வாங்கினதை பற்றி பேசியிருந்தாங்க. பேசியிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா இல்லை தவிர்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லாத பேச்சு தான் ப்ரோ. அதுக்கு சும்மா நீட்டாக படத்தை மட்டும் மட்டும் பேசிட்டு அமைதியாக இருந்திருக்கலாம்.
ஆடியோ லான்ச்சில் அதை பேசியிருக்கலாம்னு சொல்லி தானே அவரே பேசியிருக்காரு. அதனால அதை தவிர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லல. எது எது பேசணும்னு நினச்சி பேசியிருக்காருல்ல, ஓகே தான். எல்லாமே வரதான் செய்யும், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போயிட்டே தான் இருக்கணும். அதுக்கு அவர் உதாரணம்.
இல்லை, அதை பற்றி அவர் தவிர்த்துருக்கலாம், ஸ்கிப் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்றதுனா அது படம் ஆடியோ லான்ச் தான். ஏன்னா ரசிகர்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச் அவரோட ஸ்பீச் வந்து ஒரு மோட்டிவேஷனோ இல்லை வந்து ஒரு சமுதாயத்தையோ அந்த மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு வருவாங்க. ஓஎஸ் கார்டன் இதெல்லாம் வந்து நம்ம பேசுன்றது அந்த இடத்துல அவசியமே கிடையாது.